ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எள்ளுலாம் பொடி பண்ணி போட்ட வத்த குழம்பு, கோவக்காய் பொரியல், மோர், சுட சுட சாதம். இந்த எள்ளு போட்ட வத்த குழம்பு வந்து செய்முறை நான் வந்து ரெசிபி நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் ஃபுல்லாக பார்த்து அதை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கடையில் கொடுக்குற மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இப்போ ரெசிபி சொல்கிறேன். கொத்தமல்லி, வெந்தயம் கொஞ்சம், கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, கொஞ்சம் எள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வாணலியில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வாணலியில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். எண்ணெய் ஊற்றி பண்ணக்கூடாது. நல்லா வந்து ட்ரை பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மண்சட்டியில் வச்சு பாருங்கள், இன்னும் 2 நாள் ஆனாலும் கெட்டே போகாது. மண்சட்டியில் வச்சுன்னு கெட்டே போயிடாது. கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் செலவாகும். மிளகாய் தனியாக வறுத்துட்டு அப்புறம் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுட்டு பாருங்கள், சுண்டைக்காய் கொஞ்சம் தான் இருந்துச்சு. சுண்டைக்காய் வத்தல் தான் போடணும். இதுக்கு வெங்காயமெல்லாம் போட்டால் அந்த அளவுக்கு நல்லா, வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு பண்ணால் நல்லா இருக்காது. இது வெறும் சுண்டைக்காவோ மணத்தக்காளி வத்தலோ அது போட்டு பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றணும். பாருங்கள், புளி நல்லா ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இது பாருங்கள் எப்படி புகை வருதுன்னு.